Chennai Thyagaraya நகரில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய மேம்பாலத்திற்கு ஜே அன்பழகன் பெயர் சூட்டி முதலமைச்சர் MK Stalin பாலத்தை திறந்து வைக்க இருக்கிறார்.
அரசு செயலாளர்களையும் மாண்புமிகு துணை மேயர் அவர்களையும் பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களையும் பொதுமக்கள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என அன்புடன்
முதலமைச்சர் வருகை தந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். விவரங்கள் அன்பு.
மாண்புமிகு தமிழ்நாடு
பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் சென்னை CIT நகரில் பிரதான சாலையில் தியாகநகர் மற்றும் தெற்கு உஸ்மான் சாலையை இணைக்கக்கூடிய வகையிலான 164 கோடியே 92 லட்சம் ரூபாய் செலவில் மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மேம்பாலத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜே அன்பழகன் மேம்பாலம் என சூட்டப்பட்டு இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் MK Stalin தற்போது திறந்து வைக்க இருக்கிறார். இந்த புதிய மேம்பாலத்தை பொறுத்தவரை 1200 மீட்டர் நீளமும் அதே போன்று 8.40 மீட்டர் அகலத்திலும் 53 இரும்பு தூண்களுடன் இருவழி பாதையாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு சட்டம் மற்றும் அவர்களுக்கும் வருக வருக அன்புடன்
குறிப்பாக தெற்கு உஸ்மான் சாலையில் ஏற்கனவே 800 மீட்டர் நீள காங்கிரீட் மேம்பாலத்துடன் இந்த பாலம் என்பது இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் மேம்பாலத்திற்கு உரிய தொழில்நுட்பத்துடன் ஆக மொத்தமாக 2 கிலோமீட்டர் நீளத்திலும் தியாகராய பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பாலத்திற்கு ஏறுவதற்கு 120 மீட்டர் நீளத்திற்குமாகவும், மேலும் தெற்கு உஸ்மான் சாலை பாலத்திலிருந்து தியாகராய நகர் பகுதிக்கு இறங்குவதற்கு 100 மீட்டர் நீளத்திலும் அணுகு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இன்று நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் தியாகராஜ நகரில் தெற்கு உஸ்மான் சாலை மற்றும் சிஐடி நகர் பிரதான சாலையை இணைக்கக்கூடிய 164 கோடி 92 கோடி
ஆகவே இந்த சாலை மூலமாக ஒரு நாளைக்கு, இந்த மேம்பாலம் மூலமாக ஒரு நாளைக்கு 40,000 வாகனங்கள் செல்லக்கூடிய வகையிலும் 1 லட்சம் பேர் பயனடையக்கூடிய வகையிலாக இந்த மேம்பாலம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது.
மேம்பாலத்தை திறந்து வைக்க வருகை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இதனைத்தான் திறப்பதற்காக முதலமைச்சர் MK Stalin வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் தொண்டரும் உற்சாகமான வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். சற்று நேரத்திற்குள்ளாக மேம்பாலத்தை திறந்து வைத்து பார்வையிட இருக்கிறார்.
மாண்புமிகு தமிழ்நாடு அவர்கள்
சென்னை மாநகராட்சியினுடைய மிக நீண்ட பாலமாக 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாலத்தின் தினசரியாக 40,000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணித்து சுமார் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பயனடைய முடியும்.
தமிழ்நாடு முதலமைச்சர் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
சென்னையில் பெருகி வரக்கூடிய போக்குவரத்தை கருத்தில் கொண்டு மக்கள் எளிதாக பயணம் செய்திடக்கூடிய வகையில் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் 13 இடங்களில்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
வருக வருக என
308.40 கோடி ரூபாயில் செலவில் புதிய மேம்பாலங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
அது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் MK Stalin தற்போது ஜே அன்பழகன் மேம்பாலத்தை தற்போது முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்து பார்வையிட்டுக் திறந்து வைத்துக் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். சிறப்புமிக்க இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி மரியாதை செய்வார்கள்.
அவரிடம் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் அமைச்சர்கள் சேகர்பாபு உள்ளிட்டோர் பங்கேற்று அவருக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தெற்கு உஸ்மான் சாலையையும் சிஐடி நகர் பிரதான
இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக முதலமைச்சர் MK Stalin இந்த மேம்பாலத்தை திறந்து வைக்க இருக்கிறார்.
பெருநகர சென்னை மாநகராட்சியின் இலச்சினையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள்.
40,000 வாகனங்கள் செல்லக்கூடிய வகையில் பயனடையக்கூடிய வகையிலான இந்த மேம்பாலம் இருப்பது மிக முக்கியமாக.
தெற்கு உஸ்மான் சாலையையும் சிஐடி நகர் பிரதான சாலையையும் இணைக்கக்கூடிய வகையில் மேம்பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
முதலமைச்சர் MK Stalin தற்போது மேம்பாலத்தை திறந்து வைக்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இதற்கு ஜே அன்பழகன் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
40,000 பேர் பயனடையக்கூடிய, 40,000 வாகனங்கள் செல்லக்கூடிய வகையிலும் 1 லட்சம் பேர் பயனடையக்கூடிய வகையிலான இந்த பாலம் என்பது கட்டப்பட்டிருக்கிறது.
அதற்கான பெயர் பலகையினையும் கல்வெட்டையும் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
முதலமைச்சர் MK Stalin இந்த பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். ஜே அன்பழகன் மேம்பாலம் எனவும் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசலை கவனத்தில் கொண்டு இந்த பாலம் என்பது கட்டப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. 164 கோடியே 92 லட்சம் ரூபாய் செலவில் இந்த மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு நிரந்தர போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பிக்கக்கூடிய வகையில் தான் இந்த கட்டப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கக்கூடிய ஜே
அனைத்து வசதிகளுடன் கூடிய நகர்ப்புற கட்டமைப்புகளை சிறப்பாக மேம்படுத்தி வருகிறது. பெருகி வரும் போக்குவரத்தினை குறைத்து மக்கள் எளிதாக பயணம் செய்திடும் வகையில் கடந்த 4 ஆண்டுகளில் பெருநகர சென்னை மாநகராட்சியில் 13 இடங்களில்
மேம்படுத்தி வருகிறது. பெருகி வரும் போக்குவரத்தினை குறைத்து மக்கள் எளிதாக பயணம் செய்திடும் வகையில் கடந்த 4 ஆண்டுகளில்
164 கோடியே 92 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சென்னையின் மிக நீளமான அந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்திருக்கிறார். அன்புச்செல்வன், தியாகராய நகர் பகுதி அப்படின்றது வணிக ரீதியாக சென்னையினுடைய மிக முக்கியமான பகுதிகளில் ஒன்றாக இருக்கிறது. எப்போதும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்போ இந்த மேம்பாலத்தின் மூலமாக அந்த போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு தீர்வு எட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
கண்டிப்பாக. ஏனென்றால் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் போக்குவரத்து நெரிசலை குறைக்கக்கூடிய வகையில் இந்த பாலம் என்பது கட்டப்பட்டிருக்கிறது. சுமார் 2 கிலோமீட்டர் இருக்கிறதன் காரணமாக உஸ்மான் சாலையில் இருக்கக்கூடிய பாலத்தோடு இணைப்பதோடு மட்டுமல்லாமல் தியாகராய நகர் அந்த பேருந்து நிலையத்தை இணைக்கக்கூடிய வகையில் உரிய தொழில்நுட்பத்துடன் கட்டப்பட்டிருப்பதன் காரணமாக தினசரிக்காக ஒரு 40,000 வாகனங்கள்
நவீன தொழில்நுட்பத்தின் சிறந்த அடையாளமாக திகழ்கிறது. தற்போதுள்ள தெற்கு உஸ்மான் சாலையில் ஏற்கனவே உள்ள கான்கிரீட் மேம்பாலத்துடன் இணைக்கப்பட்டுள்ள இந்த புதிய பாலம் தினசரி சராசரியாக 40,000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணித்து 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்பெறுவார்கள். இம்மேம்பாலத்தின் சிறப்பம்சமாக மேம்பாலத்தின் தடுப்பு சுவர்களில் தியாகராய நகர் மற்றும் சுற்றுப்புறங்களின் வாழ்வியல் காட்சிகள் அழகிய ஓவியங்களாக சித்தரிக்கப்பட்டு அப்பகுதி மக்களின் உழைப்பையும் மரபையும் கௌரவிக்கின்றன.
நாங்களாம் கடை வச்சிருக்கோம் 40 வருஷமா. இங்கே இந்த பிரிட்ஜு கட்டுறது ரொம்ப நன்றி ஐயா. ஜனெல்லாம் வரப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
ரொம்ப டிராஃபிக்கில் தான் என் குழந்தைய டெய்லியும் நான் வந்து ஸ்கூலில் எப்பவுமே ட்ராப் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே ரொம்ப நெருக்கடியாக இருந்தது. இப்போ இந்த பிரிட்ஜு ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா என் பொண்ணு கரெக்டாக டைமுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். நானும் டைமுக்கு சீக்கிரமாக வந்து ஆஃபீஸ் கிளம்ப ஈஸியாக இருக்கும். இது ஏற்படுத்தி தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
இந்த நீண்ட நாள் பிரச்சனை இந்த பாலம் வந்து இப்போ திறந்தனால எங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தூரம் சுற்றிட்டு வரணும். இந்த பாலம் திறந்தது வந்து எங்களை மாரி ஆட்டோக்காரங்களுக்கு நல்ல ஒரு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருப்போம். இந்த பாலம் திறந்ததுக்கு முதல்வர்களுக்கு நன்றி.
இன்றோ சென்னையின் வளர்ச்சி பயணத்தில் புதிய பெருமைமிகு அடையாளமாக கட்டப்பட்டுள்ள இந்த மேம்பாலத்தை திறந்து வைத்து சிறப்பிக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாலப்பணிகளை சிறப்பாக மேற்கொண்ட பொறியாளர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். முதலாவதாக தலைமை பொறியாளர் ப. சங்கரவேலு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் அன்புச்செல்வனிடம் கேட்கலாம். அன்புச்செல்வன், இந்த மேம்பாலத்தின் திறப்பு காரணமாக பெருமளவில் போக்குவரத்து நெரிசல் குறையும் அப்படின்ற தகவலை சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம் அன்புச்செல்வன்.
செய்யப்படுகிறது. உதவி செயற் பொறியாளர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
சென்னை தியாகர் நகரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய சூழலில் 2023ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்டு இந்த பாலம் என்பது தற்போது கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது.
ஜானகி அவர்களுக்கு பொன்னாடையை வழங்கி நினைவு பரிசை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
164 கோடியே 92 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மேம்பாலத்தை தான் முதலமைச்சர் MKStalin தற்போது திறந்து வைத்திருக்கிறார்.
இளநிலை பொறியாளர் வெங்கடேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த பாலத்திற்கு முன்னாள் தியாகராய நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய நினைவாக ஜே அன்பழகன் மேம்பாலம் என்றும் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது.
வெங்கடேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.
குறிப்பாக 1200 மீட்டர் நீளம் மற்றும் 8.40 மீட்டர் அகலத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் 53 இரும்பு தூண்களுடன் இருவழி பாதையாக அது அமைக்கப்பட்டிருக்கிறது.
இளநிலை பொறியாளர் அருள்மணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அருள்மணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
தெற்கு உஸ்மான் சாலையில் ஏற்கனவே உள்ள அந்த 800 மீட்டர் நீள congress பாலத்துடனும் இது இணைக்கப்பட்டிருப்பதால் தொடர்ந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் செல்லக்கூடிய வகையிலாக இந்த பாலம் என்பது அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
எஸ்பிஎம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் துணைக்குழு மேலாளர் பூபதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அதிலும் குறிப்பாக தியாகராய நகர் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பாலத்திலிருந்து ஏறுவதற்காக 100 மீட்டர் 20 மீட்டர் நீளத்திற்கும், தெற்கு உஸ்மான் சாலையின் பாலத்திலிருந்து தியாகராய நகர் பகுதிக்கு இறங்குவதற்காக 100 மீட்டர் நீளத்திலும் அணுகு சாலைகளும் இதனால் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இப்போது நினைவு பரிசு பெற்ற பொறியாளர்கள் அனைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
ஆகவே அங்கங்கு பொதுமக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் வாகன ஓட்டிகளுக்கான வசதியாகவும் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் இருபுறங்களுமே நடைபாதைகளுடன் 6 மீட்டர் அகலமான சேவை சாலைகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. காரணமாக அந்த போக்குவரத்து நெரிசல் சென்று வருவதில் இருக்கக்கூடிய சிரமங்களும் தவிர்க்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். ஆகவே ஒரு சென்னை மாநகராட்சியின் ஒரு மிக நீண்ட பாலமாக 2 கிலோமீட்டர் நீளத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தில் முதலமைச்சர் MKStalin இப்போது அந்த ரிப்பன் வெட்டி அந்த பாலத்தில் பயணிக்கக்கூடிய வகையிலாக முதலமைச்சர் MKStalin ரிப்பன் வெட்டக்கூடிய காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அடுத்ததாக உஸ்மான் சாலையையும் சிஐடி நகர் பிரதான சாலையை இணைக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள ஜே அன்பழகன் பாலத்தை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ரிப்பன் வெட்டி இந்த பாலத்தை திறந்து வைத்ததற்கு பின்பாக முதலமைச்சர் MKStalin இந்த பாலத்தில் பயணிக்கக்கூடிய வகையிலும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. பாலத்தில் எவ்வாறு செல்லக்கூடியலாம், எவ்வாறு கட்டப்பட்டிருக்கிறது உள்ளிட்டவற்றையும் முதலமைச்சர் MKStalin பார்வையிடக்கூடிய வகையில் அவருடைய வாகனம் இந்த பாலத்தில் பயணித்து கட்டப்பட்டிருக்கிற மேம்பாலத்தையும் கூட முதலமைச்சர் MKStalin நேரடியாக பார்வையிடக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தற்போது தியாகராய நகரில் தெற்கு உஸ்மான் சாலை மற்றும் சிஐடி நகர் பிரதான சாலையை இணைக்கும் வகையில் 164.92 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆக தியாகர் நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கக்கூடிய வகையிலான இந்த 2 கிலோமீட்டர் நேரத்திற்கான பாலம் என்பது மிக முக்கியமான பாலமாகவும் 40,000 வாகனங்கள் செல்லக்கூடிய வகையிலும் 1 லட்சம் பேர் பயனடையக்கூடிய வகையிலாக 164 கோடி ரூபாய் சுமார் அளவில் கட்டப்பட்டு இன்று முதலமைச்சர் MKStalin திறந்து வைத்திருக்கிறார்.
இந்த பாலத்திற்கு ஜே அன்பழகன் அதற்கான பெயர் பலகையையும் கல்வெட்டையும் திறந்து வைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது பாலத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
திமுகவினுடைய தியாகர் நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஜே அன்பழகன் அவருடைய நினைவாக தற்போது ஜே அன்பழகன் மேம்பாலம் என்றும் பெயர் சூட்டி முதலமைச்சர் MKStalin பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஜே அன்பழகன் மேம்பாலம் முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டு முதலமைச்சர் அதனை பார்வையிடக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அன்புச்செல்வன், இப்போ தியாகராய நகரை பொறுத்தவரை அங்கு பெரிய வணிக நிறுவனங்கள் மட்டுமல்லாது சிறிய கடைகள், சாலையோர கடைகள் எல்லாம் ஏராளமாக இருக்கும். அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாகவும் கௌரவிக்கும் விதமாகவும் அந்த பாலத்தினுடைய தூண்கள்ல ஓவியங்கள்லாம் வரையப்பட்டிருக்கு. வியாபாரிகள் என்ன சொல்றாங்க, சிறு வியாபாரிகள்லாம்?
குறிப்பாக இந்த பகுதி என்பது வாகன ஓட்டிகளுக்கு மிகவும் கடும் போக்குவரத்து நெரிசல், அதே போன்று கடையை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கும் பெரும் சிரமம்.
இன்றைக்கு 164.92 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட மேம்பாலத்தினை திறந்து வைத்து சிறப்பு செய்திருக்கிறார்கள் நம்முடைய
இந்த நிலையில் தான் இங்கு ஒரு உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை என்பது தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டிருந்தது.
அது திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இந்த 164 கோடி ரூபாய் செலவில் இந்த பாலம் கட்டப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டு கட்டப்பட்டிருப்பதால் பொதுமக்களுக்கு மட்டுமல்லாது வாகன ஓட்டிகள் இந்த புறங்களில் கடை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மிகவும் ஒரு பயனுள்ளதாகவும் இந்த கடும் போக்குவரத்து நெரிசலிலிருந்து தப்பிக்கக்கூடிய வகையிலான இந்த பாலம் அமைந்திருக்கும் என்ற எதிர்பார்ப்பு நிலையது.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது இந்த பாலத்தினை நடந்து சென்று பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவரோடு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும், அரசு அலுவலர்களும் பாலத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அதைத்தான் முதலமைச்சர் MKStalin திறந்து வைத்திருக்கிறார். அழகிய வேலைப்பாடுகளுடன் ஓவியங்கள் என இந்த ஒரு இந்த பகுதி என்பது பொதுமக்கள் மட்டுமல்லாது பிற மாநிலத்தவர்கள், பிற நாட்டினர் கூட வந்து செல்லக்கூடிய வகையில் தான் தியாகராய நகர் என்பது ஒரு வணிக பயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு விதமான ஒரு சுற்றுலாத்தலம் போன்ற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கக்கூடிய வகையில் அந்த பாலத்தை பார்க்கும் பொழுது வண்ண ஓவியங்களும் வரையப்பட்டிருக்கின்றன. ஆக போக்குவரத்து நெரிசலோடு பொதுமக்கள் சிரமம் இல்லாமல் சென்று வரக்கூடிய வகையிலான இந்த பாலம் என்பது மிக முக்கியமான ஒரு பாலமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல்துறை பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் கடந்த 4 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்ட பயன்பாட்டிற்கு 14 பாலங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. 14வது பாலமாக இன்றைக்கு
அந்த பகுதியில் இந்த மேம்பாலம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்கும் அப்படின்னு வாகன ஓட்டிகள் என்ன சொல்றாங்க, அவர்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
மேம்பாலத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள்.
அன்புச்செல்வன், வாகன ஓட்டிகள் இந்த பாலத்தின் மூலம் போக்குவரத்து நெரிசலுக்கு என்ன மாதிரியான தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க?
இல்ல, அதாவது உஸ்மான் சாலையிலிருந்து தியாகராயர் சாலை வழியாக சிஐடி வருவது என்பது முன்பாக மேம்பாலம் இல்லாத போது ஒரு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பாலத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அதுவும் காலை மாலை நேரங்களிலோடு சனி ஞாயிறு, அதாவது அதே போன்று விழா காலங்கள் என இது போன்ற காலங்களில் வணிக மையங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில் கடும் போக்குவரத்து நெரிசலும் பெரும் சிரமத்திற்குள்ளாகவே இந்த பகுதியில் வந்து செல்வதும் இருக்கும். ஆனால் பணிக்கு செல்லக்கூடியவர்கள், அதாவது சைதாப்பேட்டை அந்த பகுதியிலிருந்து வரக்கூடியவர்கள் வந்து செல்வதற்கும் பெரும் சிரமங்கள் இருந்து கொண்டது. ஆகவே இந்த பாலம் என்பது அந்த சிரமத்தை குறைக்கக்கூடிய வகையிலும் கடுமையான போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கக்கூடியது. மேலும் இதற்கு முன்பாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிமெண்ட் மேம்பாலத்தை இணைப்பதோடு அங்கங்கு இருக்கக்கூடிய பாலங்களையும், அதாவது பயன்பாட்டிற்கு வரக்கூடிய வகையில் தியாகராயர் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பாலத்திற்கு வந்து செல்லக்கூடிய வகையிலும் அமைக்கப்பட்டிருப்பதால் இந்த 2 கிலோமீட்டர் தூரத்திற்குமே எளிதாக கடக்கக்கூடிய வகையில் வணிக நிறுவனங்கள் செல்லக்கூடியவர்கள் செல்வதற்கான வசதியும், அதே போன்று நேரடியாக அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் உஸ்மான் சாலை வழியாக செல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கும் பயணக்கூடிய வகையிலாக அமைக்கப்பட்டிருப்பதன் காரணமாகத்தான் பொதுமக்கள் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை நிறைவேறி இருக்கிறது என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தியை அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் இது ஒரு கடுமையான போக்குவரத்தால் பல ஆண்டுகளாக வைக்கப்பட்ட கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று கூறலாம்.
பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே இந்த மேம்பாலம் அப்படின்றது பொதுமக்களினுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த மேம்பாலம் கட்டக்கூடிய பணிகள் அப்படின்றது எப்போது தொடங்குனுச்சு, அது குறித்த விவரங்கள்.
குறிப்பாக 2023ஆம் ஆண்டு என்பது பாலம் என்பது கட்டப்படுவதற்கான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. அறிவிப்பு வெளியிடப்பட்டதற்கு பின்பாகத்தான் இந்த போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது, உடனடியாக பணிகள் தொடங்கப்பட வேண்டும் என்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 2023ஆம் ஆண்டு கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு, அதாவது ரங்கநாதன் தெரு பகுதியிலிருந்து தியாகநகர் பஸ் நிலையத்தை தாண்டி மேம்பாலம் செல்லக்கூடிய வகையில் இணைப்பு பாலமாக கட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பாலத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான பாதைகளாக அமைந்திருக்கக்கூடிய தியாகராய பேருந்து நிலையம் உள்ளிட்டவற்றையும் இணைக்கக்கூடிய வகையில் இருப்பதுதான் மிக சிறப்பு அம்சமாக பார்க்க முடியும். ஆகவே ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ளாகவே இந்த பாலம் என்பது கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினால் அந்த மேம்பாலம், ஜே அன்பழகன் மேம்பாலம் என்பது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வுல முதலமைச்சரோடு யாரெல்லாம் கலந்திருக்காங்க அன்பு?
குறிப்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்போது இந்த மேம்பாலத்தை திறந்து வைத்ததற்கு பின்பாக அந்த சாலையிலேயே சென்று பயணிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவருடன் அமைச்சர்கள் கே. நேரு, அதே போன்று குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உட்பட மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர் உட்பட உயர் அதிகாரிகளும் இந்த நிகழ்வின் போது பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்திருந்தோம். அதே போன்று ஏராளமான நிர்வாகிகளும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடியதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அந்த பாலத்தை திறந்து வைத்ததோடு மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கான பயன்பாடாக எப்படி இருக்கும் என்றதை அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலாக அந்த பாலத்திலே பயணித்து முழுமையாக எவ்வாறான பயன்பாட்டுக்குள் இருக்கிறது என்பதை அதிகாரிகள் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் முதலமைச்சர் MKStalin இந்த பாலத்தை திறந்து வைத்து தற்போது பாலத்தில் பயணிக்கக்கூடியதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கடுமையான போக்குவரத்து நெரிசல், வாகன நெரிசலோடு அந்த பகுதி இருந்தது. இப்போ இந்த மேம்பாலம் திறப்பின் மூலமாக அந்த போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது மிகவும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வணிக நிறுவனங்கள் உரிமையாளர்கள் என்ன சொல்றாங்க, எவ்வளவு ஏதுவாக இருக்கும் தங்களுடைய வணிகத்துக்கு அப்படின்னு பார்க்குறாங்க?
இல்ல, குறிப்பாக நாம் பொதுமக்களிடம் வந்து இதற்கு முன்பாக இந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் போதெல்லாம் நாம் அவர்களிடம் கேட்கும் பொழுது மிக முக்கியமாக இது கடும் போக்குவரத்து நெரிசலாக இருக்கிறது ஒன்று. இந்த வணிக நிறுவனத்திற்கு வந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் அதிக அளவில் வருகிறார்கள். அதே போல இந்த பகுதியிலிருந்து மேற்கு மாம்பலம் உள்ளிட்ட அந்த பகுதியில் கே.கே. நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடியவர்களும் இந்த பகுதியாக கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆக இவற்றுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக உயர்மட்ட பாலம் என்பது அமைக்கப்பட்டால் கீழே வரக்கூடியவர்கள் பயன்படக்கூடிய வகையிலும், அதே போன்று அடுத்த பகுதிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் செல்வதற்கான ஒரு வசதியாக இருக்கும். ஆகவே போக்குவரத்து நெரிசல் தவிர்ப்பதோடு இலகுவாக பயணிக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்ற கோரிக்கைகள் தான் முன்வைக்கப்பட்டது. இப்போது இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாங்கள் பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கைகளை முன்வைத்திருந்தோம். தற்போது 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு உடனடியாக இந்த பணிகள் முடிக்கப்பட்டிருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும், கடும் போக்குவரத்து நெரிசலிலிருந்து நாங்கள் தப்பிக்கக்கூடிய ஒரு வழியாக இந்த பாலம் என்பது அமைந்திருக்கிறது என்றுதான் இங்கே கூடிய மக்கள் தெரிவிக்கிறார்கள். அதேபோன்று வணிக நிறுவனங்களை பொறுத்தவரை கடும் போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடியவர்கள் சிறு சிறு வணிக நிறுவனங்களில் நின்று பொருட்களை வாங்கி செல்ல முடியாத ஒரு நிலை இருக்கும். இப்போது ஏதுவாக வந்து நின்று சென்று வாங்கக்கூடிய வகையிலாக இருப்பதால் இது மிக ஒரு பயனுள்ள மேம்பாலமாக மாறக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. எங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் பொதுமக்கள் வணிக நிறுவனத்தின் சேர்ந்தவர்களும் குறிப்பிடுகிறார்கள்.
மேம்பாலத்தை திறந்து வைத்து முதலமைச்சர் அந்த மேம்பாலத்திலேயே நடந்து சென்று ஆய்வுகளையும் மேற்கொண்டார். அந்த காட்சிகளை பார்த்தோம். புதிய பாலத்திற்கு முன்னாள் எம்எல்ஏ அன்பழகன் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. கள தகவல்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.